ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னா வங்கடம் மீன் குழம்பு தாங்க. வறுத்து அரைச்சி கேரளா ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வங்கடம் சாப்பிட்டால் சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க. அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கே புதுசாக தாங்க இருந்தது. அம்மா சொல்லும்போது ஆஹா நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம பாரம்பரியமான ஒரு மண் சட்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், ஜீரகம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த மசாலா ஊற்றணும். இது இந்த மீன் குழம்புக்கே ஹைலைட்டே இதுதாங்க. இந்த மசாலாக்கு திருவண தேங்காய், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பெருஞ்சீரகம், மிளகு, இஞ்சி எல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். நம்ம வறுக்கிறதுல தான் அந்த மீன் குழம்பு டேஸ்ட்டே இருக்குது. வறுத்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி நம்ம அந்த வதக்கி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி கூட இந்த மசாலா போட்டு நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச மசாலா தண்ணியோட சேர்த்து ஊற்றிடுங்க. ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். இந்த கேரளா மீன் குழம்பு அப்படின்னாலும் இந்த உடக்கம்புளி தாங்க போடுவாங்க. தமிழ்ல இது பேர் என்னன்னு தெரியல, ஆனால் இது பேர் உடக்கம்புளின்னு மலையாளத்தில் சொல்லுவாங்க. அதை போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீனை தூக்கி போடுங்க. அப்புறம் என்னங்க, நம்ம கம கம மணமண அருஞ்சுவையான வங்கட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வறுத்து அரைச்ச மீன் கறி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வங்கடம் சாப்பிட்டா சங்கடம் தீரும். டாடா, பாய் பாய்.